அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் தை அமாவாசை லட்சதீப திருவிழாவில் 7ஆம் நாள் சுவாமி சன்னதி மணிமண்டபத்தில் தங்க விளக்கில் தீபம் ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென் மாவட்டங்களில் புராதாரண சிறப்புமிக்க அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் திருநெல்வேலியில் அமைந்துள்ளது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்ததாகும். முன்னொரு காலத்தில் வேதசர்மா இறைவனுக்கு திருவமுது படைக்க காயப்போட்டிருந்த நெல் மழையினால் நனையாதபடி வேலியிட்டு காத்த இறைவன் நெல்வேலிநாதர் என சிறப்பு பெயர் பெற்று ஊருக்கும் திருநெல்வேலி என்ற பெயர் வர காரணமாயிற்று. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலமாகும். பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த அருள்மிகு காந்திமதி அம்பாள் உடனுறை நெல்லையப்பர் திருக்கோவிலில் தை அமாவாசை திருவிழா பத்ர தீப திருவிழாவாகவும் 6 ஆண்டுகளுக்கு ஒருமுறை லட்ச தீப திருவிழாவாகவும் நடைபெறுகின்றது. இந்த ஆண்டு லட்சதீப திருவிழா கடந்த 7ஆம் தேதி காலை மகா கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. தொடர்ந்து 8ஆம் தேதி முதல் வருகின்ற 18ஆம் தேதி வரை 11 தினங்களில் சுவாமி வேணுவனநாதர் மூலஸ்தானத்தில் ருத்ர ஜபம் மற்றும் மூலலிங்கம் ஸ்ரீ காந்திமதி அம்பாள் சன்னதியிலும் ஊஞ்சல் மண்டபத்தில் சுவாமி அம்பாள் உற்சவ மூர்த்திகளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. விழாவில் 6ஆம் நாள் அன்று அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு காலசந்தி பூஜைகள் நடைபெற்ற பின்னர் தொடர்ந்து சுவாமி சன்னதி மகா மண்டபத்தில் கும்ப பூஜை, ஹோமம், ருத்ர ஜப பாராயணம் போன்றவை நடைபெற்று பூர்ணாகுதியும் நடைபெற்றது. மாலையில் தங்க விளக்கு ஏற்றும் நிகழ்வும் நடைபெற்றது. முதலில் தங்க விளக்கை கணபதி முன் வைத்து பூஜை செய்து மூலஸ்தானத்திற்கு கொண்டு சென்ற பின்னர் அங்கு சுவாமி நெல்லையப்பரிடம் அனுமதி பெற்று தங்க விளக்கினை ஏற்றி சுவாமி கோயில் முன் அமைந்துள்ள மணிமண்டபத்திற்கு நாதஸ்வரம் பஞ்சவாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வந்தனர். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மேடையில் தங்க விளக்குக்கும் உபவிளக்குக்கும் வைக்கப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. வருகின்ற 18ஆம் தேதி தை அமாவாசையை முன்னிட்டு லட்ச தீப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கின்றது. விழாவின் ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் மற்றும் திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர்.